Hello aspirants, welcome our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், குரூப் 2 குரூப் 4ஓட சிலபஸ் வந்து மாறி இருக்கு. ஓகேங்களா? இதை வந்து சில பேர் வந்து ஹாப்பியான நியூஸாகவும் எடுத்துக்கலாம், சில பேர்த்துக்கு இது பேடாகவும் இருக்கும். நம்ம பாசிட்டிவ் வேல திங்க் பண்ணலாமே, இது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஏன்னா நம்ம தமிழை எவ்வளோ பேர்டனாக நினச்சிருந்தோமோ, சிறப்பு தமிழ் படிக்கணும், 11th 12th படிக்கணும், ஓல்டு படிக்கணும், நியூ படிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த அளவுக்கு நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தோமோ அதை அப்படியே ரிலீஸ் பண்ண மாதிரி இந்த சிலபஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா தமிழ் ரொம்ப ரொம்ப சிலபஸை கம்மி பண்ணி சிம்பிளிஃபை பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க, இவ்வளோ தான் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் நமக்கு எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் நமக்கு ஒரு ஐடியா கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ இது நமக்கான ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? இதை வந்து என்ன இப்படி சொல்லிட்டாங்க, இப்படி மாற்றிட்டாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நெகட்டிவ் வேல திங்க் பண்ணாதீங்க. இது நமக்கு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் தான். ஓகேங்களா? இப்போ நம்ம சிலபஸ் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழ் பார்க்கலாம் வாங்க. தமிழ் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க பாருங்கள். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு 10ஆம் வகுப்பு தரம் 100 கேள்விகள்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா இலக்கணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து சிலபஸை அப்படியே டீகோட் பண்ணி இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சிலபஸை பார்க்கும்போது உங்களுக்கே புரியும் பாருங்கள். நான் இதோட ஒரு ஃபுல் வீடியோ, ஓகேங்களா, இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து எங்கெங்கே இருக்குது, எப்படி வந்து இதை எப்படி வந்து படிக்கலாம், இது முன்னாடி வந்து அந்த தமிழ் தகுதி தேர்வில் கேட்டிருக்க கொஸ்டின்ஸோட மாடலை எடுத்து உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ப்ரிப்பரேஷனுக்கு கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போது நம்ம தமிழ் சிலபஸ் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, அலகு 1ன்னு கொடுத்துட்டு இலக்கணம் 25 கேள்விகள்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த அலகு 1ல 25 கேள்வி கேட்பாங்க. அலகு 2ல் இது எல்லாமே இலக்கணம் தான். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதில் பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள், இதெல்லாமே புக்லேயே கொடுத்துருப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, கொஞ்சமாக தான் கொடுத்துருப்பாங்க. அது என்ன ஏதுன்றது நம்ம ஓல்டு கொஸ்டின் பேப்பரை பார்க்கும்போது நல்லா தெரியும். ஓல்டு கொஸ்டின் பேப்பர்னு சொல்கிறது வந்து நம்ம தமிழ் தகுதி தேர்வில் வந்து இந்த மாதிரி சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருக்கிற கொஸ்டின் இதில் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதுவும் இல்லாமல் அதில் இருக்கிற மாடல் வச்சு நம்ம எப்படி அணுகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு பாருங்கள், இனவெழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்து, வினா எழுத்து, ஒருமைப்பன்மை அறிதல், இதுதான் வந்து எழுத்துல கொடுத்துருக்காங்க. அடுத்து சொல்லுன்னு கொடுத்துருக்காங்க. சொல்லில் வந்து வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லேருந்து வினைமுற்று வினைச்சம், இது ஆல்ரெடி நம்ம படிச்சது தான். ஓகேங்களா? வினையச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரச்சம், இதெல்லாமே. அடுத்து தமிழ் சொல், எதிர்சொல், அயற்சொல், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல், இது எல்லாமே தனியாக. இப்போ பிரித்து எழுதுக அப்படின்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம கரெக்டாக பிரித்து எழுதணும். அதே மாதிரி தான் சேர்த்து எழுதுக, அதே மாதிரி தான் சந்திப்பிழை வந்து நீக்குதல். அப்போ இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் என்னென்னன்றதை கான்செப்ட் வைஸ் நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருமே நல்ல மார்க் வாங்கலாம். நீங்கள் யோசிக்கலாம், அப்போ சிலபஸ் இவ்வளோ ஈஸியாக கொடுத்துட்டா காம்படிஷன் ஜாஸ்தி ஆயிருமே, நம்ம எப்படி இதில் பாஸ் ஆகுறது அப்படின்னு யோசிக்கலாம். ஓகே, காம்படிஷன் ஜாஸ்தியாகும், சிலபஸ் ஈஸியாக இருக்குது, எல்லாருமே நிறைய மார்க் வாங்குவாங்க, எல்லாமே ஃபேக்ட் தான். ஆனால் உங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்களை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்றதை யோசிச்சுக்கணும். இப்போ எல்லாரும் தான் படிப்பாங்க, எல்லாரும் தான் காம்படிஷனுக்குள்ளே வருவாங்க அப்படின்னா அப்புறம் ஏன் கொஞ்சம் பேர் மட்டும் பாஸ் ஆகுறாங்க?
அப்போது எல்லாத்தையும் விட அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு ஸ்மார்ட்னஸ் இருக்குது தானே, அப்போ அந்த ஸ்மார்ட்னஸ் உங்களுக்குள்ளே வர வச்சுக்கோங்க. எல்லாரும் தான் படிக்கிறாங்க, எல்லாரும் தான் எழுதுறாங்க, ஆனால் சில பேர் தான் பாஸ் ஆகுறாங்க. அந்த சில பேரில் நீங்கள் ஒருத்தராக இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும், ஓகேங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபஸ்ட்டு கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? TNPSC பொறுத்த வரைக்கும் மனப்பாடன்றதுக்கு வேலையே இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்க. ஏன்னா நீங்கள் மனப்பாடம் பண்ணி ஒரு விஷயத்த எழுதுறதுக்கும் புரிஞ்ச ஒரு விஷயத்தை எழுதுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே இலக்கணம் எல்லாமே நீங்கள் புரிஞ்சு கரெக்டாக அதோட டேர்ம் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்றத பார்த்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், தமிழில் 100 அவுட் ஆஃப் 100 வாங்கலாம். அது வந்து இல்லை எப்படி 100 வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேணாம். நீங்கள் கரெக்டாக அந்த கான்செப்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, அதுக்கான ஃபேக்ட், இது எல்லாமே படித்து வச்சிட்டிங்கனாலே போதும். ஆல்ரெடி இதுக்கு தான் நான் வந்து சிலபஸ் வைஸே வந்து தொகுத்து படிங்க தொகுத்து படிங்க நான் நிறைய வாட்டி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதுக்கு தான் இப்போது அதுக்கான பெனிஃபிட் இங்கே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்போ இதில் பிரித்து எழுதுக அப்படின்றப்ப 6th 10th வரைக்கும் என்னென்ன பிரித்து எழுதுக இருக்கோ அது எல்லாமே எடுத்துடணும். எடுத்து ஓகே பிரித்து எழுதுகனா இவ்வளோ தான், இதை படித்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள், அடுத்து சொல்லகர அழகு 2ன்னு போட்டு சொல்லகராதியில் 15 கேள்வின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல், ஓர் எழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அரகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இது எல்லாமே புக்கில் இருக்கிறது தான், ஓகேங்களா? இது அது இல்லாமல் செகண்டில் கோடிட்டிடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு, பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. இந்த இடத்துல பயிலுதல் வந்தால் தான் கரெக்ட், எழுதுதல் வராது. பள்ளிக்கு சென்று கல்வி எழுதுதல் சிறப்பு கிடையாது, பயிலுதல் தான் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வானில் முகில் தோன்றியதால் மழை பொழியும் சொல்றாங்க. அப்போ முகில்னா என்ன? மேகம். நட்சத்திரம் தோன்றினால மழை பெய்யாது. இங்கே ஆல்ரெடி மழைன்னு வந்துருச்சு. அப்போ நட்சத்திரம் தோன்றாம மழை பெய்யும் இல்லை. முகில், முகில் அப்படின்னா என்ன? மேகம். அதாவது இங்கே பாருங்க, மேகம்னு டேரெக்டாக கொடுக்கல. அப்போ மேகத்துக்கு அதோட சொல் என்னவா இருக்கு? முகில்னு இருக்கு. அப்போ அந்த முகில் கொடுத்துருக்காங்க. அப்போ சொல்லும் பொருளும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் 6th standard, 7th standard, 8th standard சொல்லும் பொருளும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. அது கண்டிப்பாக உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், அதே மாதிரி அடுத்து இது பாருங்கள், எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்க, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். இது ஒன்றும் இல்லை, சொல்லும் பொருளும் தான். இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஊடகம் பாருங்கள், ஊடகங்கள் தகவல் தொடர்பு சாதனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பிராக்கெட்டில் செய்தியாக தகவல் தொடர்பு சாதனமான்னு கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு கரெக்டான அந்த ஊடகத்துக்கு என்ன வாக்கியம் வரும்? தகவல் தொடர்பு சாதனம் தான் வரும். அதே மாதிரி சமூகம், அதாவது சமூகம்ன்றது சொல்லும் பொருளை நம்ம படிச்சிருப்போம். சமூகம்னா என்ன? மக்கள் குழு, ஓகேங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இங்கே ஆப்ஷனே கொடுத்துருக்காங்க பாருங்க, மக்கள் குழு வருமா கூட்டம் வருமா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன வரும்? சமூகம்னா மக்கள் குழுன்னு வரும், ஓகேங்களா? அடுத்து ஊர் பெயர்களின் மருவை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு 1-2 கொஸ்டின் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இது ஒரு டாப்பிக்காகவே எடுத்து கொடுத்துட்டாங்க பாருங்க. புதுச்சேரினா புதுவை, மன்னார்குடினா மண்ணை, மயிலாப்பூர்னா மயிலை, ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாருங்க, பிழை திருத்துக, எடுத்துக்காட்டு ஒரு ஓர், ஓகேங்களா? பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை எடுத்துக்கள். பாருங்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸி. வெத்திலை அப்படின்னா வெற்றிலை, நாற்காலி அப்படின்னா நாற்காலி. இதெல்லாம் நார்மலாகவே நமக்கு தெரியும். ஆனால் அது எந்த அளவுக்கு அவங்க அதில் ட்விஸ்ட் வைக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. அதனால் இருக்கிற விஷயம் எல்லாத்தையுமே நம்ம வந்து படிச்சுக்கிட்டு ஃபேக்டையும் படிச்சுக்கிட்டு கான்செப்டையும் புரிஞ்சுக்கிட்டு படிச்சோன்னா கண்டிப்பாக நல்ல மார்க் வாங்கலாம். அடுத்து பாருங்க, பேச்சு வழக்கு தொடர்களின் பிழை திருத்தம். நேற்று மழை பெஞ்சது, இது எப்படின்றது இது பேச்சு வழக்கு, இது வந்து தூய தமிழ் எழுதணும். நேற்று மழை பெய்தது அப்படின்றது. இதெல்லாம் தமிழ் நார்மலாக பேசிக்காக படிக்கிறவங்களுக்கு கூட இது தெரியும், ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்கள், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். மற்றும் அல்லது ஆள் பிறகு இதுவும் அல்ல இருப்பினும் எனினும் இதனால். இது வந்து எப்படி அப்படின்னா நம்ம பேசும்போது இதுக்குள்ளே இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பேசும்போது இந்த வார்த்தையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டு, நான் காட்டிற்கு சென்றேன் அதனால் புலியை பார்த்தேன். இந்த அதனால் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று சூட் ஆகும்னு சொல்லி அதை எடுத்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன். இங்கே வரைன்றது இந்த அடைப்புக்குள்ளே இருந்த சொற்களை எடுத்து போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ரொம்ப ஈஸி தான். இப்போது பொருள் தரும் ஓரெழுத்து, பொருள் தரும் ஓரெழுத்து அதுதான். அதாவது இந்த பொருள் தரும் ஓரெழுத்து என்பது என்னது? ஓரெழுத்து ஒரு மொழி தான். ஆ பசு, ஈ கொடு, தை மாதம். நம்ம 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு இல்லைங்களா, அதை படித்தாலே இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா. அடுத்து எடுத்துக்காட்டு கமலம், கஞ்சம், உளரி, பங்கை. மிச்சொற்கள் தாமரையை குறிக்கும். அப்போது தாமரைக்கு வந்து இவ்வளோ பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம காடுக்கு வந்து பல பேர்கள் இருக்குன்ற மாதிரி படிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான், அதே தான் அதுவும் வந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா. அதில் வந்து கொஷின் கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து அலகு 3 எழுதும் திறன் சொல்லியிருக்காங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். இது ஆல்ரெடி நம்ம வந்து இப்போ நம்ம படிக்கும் போதே நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா. தொடர் வகைகள் கண்டறிதல், செய்வினையா, செயப்பாட்டு வினையா, தன்வினையா, பிறவினையா, ஒருமை பிழையிருந்து சரியான தொடரறிதல், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்து மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை, அம்மா வந்தது. இது எங்க அம்மா வந்ததுன்னு வராது, அம்மா வந்தாள் அப்படின்னு வரும். அக்ரிணை, மாடுகள் நனைந்தது அப்படின்னா மாடுகள் நனைந்தன. அப்போ உயர்திணை வரும்போது அங்கே எந்த சொல் வந்து கரெக்டாக இருக்கும், அக்ரிணை வரும்போது அதுக்கு எந்த சொல் கரெக்டாக இருக்குன்றதை பார்த்துக்கணும். அதே மாதிரி பால் மரபு, அவன் வந்தது அப்படி வராது, அவன் வந்தான் வரும். அதே மாதிரி பெண்பால் அப்படின்னா அவள் வந்தது இல்லை, அவள் வந்தாள் அப்படின்றது. இப்போ ஒருமை பன்மை வேறுபாடு அறிந்து எழுதுகின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா. அடுத்து பாருங்க, அலகு 4 கலைச்சொற்கள். கலைச்சொற்களில் 10 கேள்வி கேட்குறாங்க. இந்த கலைச்சொற்கள்ன்றது என்ன, இந்த மாதிரி இங்கிலீஷில் கொடுத்துட்டு நம்மளுக்கு தமிழில் புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை தான் இப்போ கேட்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எதை சார்ந்ததுன்னா பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல்லை அறிந்தல். அதுதான் உதாரணம், சர்ச் இன்ஜினா தேடுபொறி, வலசைனா மலை, மைக்ரேஷன், ஒவ்வாமைனா அலர்ஜி, மரபுனா ஜீனு, கடல் மைல்னா நியூ நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா. இது வந்து புக் பேக்கில் இருக்கிறது. இது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து 6 to 10 வரைக்கும் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி எல்லாமே தொகுத்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டுருவேன். நீங்கள் அதை பார்த்தா கூட நல்ல ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா. அடுத்து பாருங்கள், வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து, ஓகேங்களா, ஆல்ரெடி நம்ம ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம். ஒரு பத்தி கொடுத்துருப்பாங்க, கீழே ஒரு 5 கொஸ்டின் கேட்பாங்க. இந்த பத்தியில் ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு 5 கொஸ்டின் கேட்பாங்க. அந்த 5 கொஸ்டினுக்கு நம்ம இந்த பத்தியை படித்து நம்ம அதுக்கான ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா. விடையை தேர்ந்தல், செய்தித்தாள், அதுக்கு எதெல்லாம் சொல்லியிருக்காங்க பாருங்க. செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள், இதிலிருந்து தான் ஒரு காமனாக இப்போ நியூஸ் பேப்பர் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு பத்தி எடுத்து போடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. அதில் சில ட்விஸ்ட் வச்சிருக்காங்க பாருங்களேன். புரிந்து கொள்ளும் ஓமை தொடரன் பொருள் எழுதல். இப்போ மேலே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, என்ன பார்த்தோம், முகில்னா மேகம்னு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வார்த்தையை கொடுத்துட்டு அதுக்கான பொருள் என்னன்னு கூட கேட்கலாம். அடுத்து அதுலேயே பாருங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உவமை தொடரின் பொருள் அறிதல், மரபு தொடரின் பொருள் அறிதல், பழமொழிகள் பொருள் அறிதல். இப்போ பழமொழின்னு சொல்லும்போது நகமும் சதையும் போல அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பசுமரத்தாணி போல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழமொழி கொடுத்துட்டு அதுக்கான விளக்கம் என்னன்றது கேட்பாங்க. அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து பாருங்க, எளிய மொழி பெயர்ப்பு. எளிய மொழி பெயர்ப்புன்னு சொல்லுவாங்க. ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்கள் இணையான தமிழ் சொற்கள் அறிதல், வேண்டும். பயன்பாட்டில் ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்த வேண்டும். அதாவது என்ன அப்படின்னா அதுக்கான இது எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பென்டிரைவு, பிரிண்டரு, கம்ப்யூட்டர், கீபோர்டு, ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்பு, புரிந்து கொள்ளுதல். அதே மாதிரி மேலே இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மைக்ரேஷன் அந்த மாதிரிலாம். அதே மாதிரி இங்கே என்னன்னா பிறமொழி சொற்கள், அதாவது பயன்பாட்டில் உள்ள பொருட்கள், பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஸ்கூல் புக்கில் இருக்குது. அது எங்கெங்கே இருக்குன்னு நான் தொகுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். அது இன்னும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதுதாங்க பெஸ்ட் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய சிலபஸை நமக்கு குறைச்சி வெறும் இங்கே பாருங்கள், இது என்னது, உரைநடையும் செய்யுளும் சேர்த்தே நமக்கு இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. உரைநடையும் செய்யுளும் சேர்த்தே நமக்கு இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. அதில் பாதி திருக்குறளுக்கு போயிடும். இங்கே பாருங்கள், கல்லாமை, செங்கோன்மை, பண்பு, நட்பராயுதல், மேற்கோள்கள், இது வரைக்குமே திருக்குறள் தான். ஓகேங்களா? ஒரு 20 அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்குமே திருக்குறள் தான். ஓகேங்களா? ஏன்னா திருக்குறள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது உங்களுக்கு தெரியும். இது யூனிட் 8லேயும் வந்து கவர் ஆகிறதுனால இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். எது? திருக்குறள். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், மேற்கோள்கள்னு சொல்லிட்டு அறநூல்கள் தொடர்பான செய்திகள். இதுலேயும் அறநூல்கள் மட்டுமே வந்து படித்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார் பழகம்னு சொல்லி அவங்களே கொடுத்துட்டாங்க. இது மட்டும் படித்தா போதும் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. அப்போ இதெல்லாம் எங்கே இருக்குது, ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்றதை பார்த்து தொகுத்து நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே பெஸ்ட் மெத்தடாக இருக்கும். நீங்கள் ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போது ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டேன், இந்த மாதிரி சிலபஸ் வைஸ் எடுத்து படிங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. அப்போ நாலடியார் வந்து அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், அப்போ இதை வந்து நம்ம நியூ புக்கில் மட்டும் படித்தா போதுமா, ஓல்டு புக்கை படிக்க வேணாமா, 11th 12th படிக்க வேணாமா அப்படின்ட்டு இருக்கும். ஆனால் ஒரு பெஸ்ட்டு ஆஸ்பிரண்ட்டுக்கு என்ன ஒரு மைண்ட் செட் இருக்கணும் அப்படின்னு, இப்போ நாலடியார்னு இருக்குது. நாலடியார்னா அதில் ஒரு 10 நியூஸ் தான் இருக்கும். அந்த 10 நியூஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, ஓல்டு புக்கில் கொஞ்சம் நியூ புக்கில் கொஞ்சம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை தொகுத்து படிக்கிறது தான் பெஸ்ட்டு வே. ஓகேங்களா? அப்போ நீங்கள் 6 to 10th வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் படித்தா போதுமா அப்படின்னா அப்போ நீங்கள் எப்படி சொல்கிறது, அப்போ எப்படி காம்படிஷனுக்குள்ள நீங்கள் ஒரு நல்ல மார்க் எடுத்து எப்படி ஸ்கோர் பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் என்ன யோசிக்கணும், ஓகே நாலடியார், அப்போ நாலடியார் பற்றி A to Z வரைக்கும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்தால் நம்ம அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்பயுமே உங்களுக்கு இருக்கணும். இந்த old book, new book, 11th 12th இப்படின்ற அந்த மாதிரி சிந்தனையும் கொண்டு வராதிங்க. ஆல்ரெடி சிலபஸை நம்ம குறைச்சிட்டாங்க, இன்னும் நம்ம வந்து ஒரு கம்ஃபர்ட்குள்ளேயே இருந்தால் எப்படி? இப்போ நாலடியார்னு இருக்குன்னா நாலடியார் எங்கெங்கே இருக்கோ அது ஃபுல்லாகவே நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அப்போ அதுலேருந்து கொஸ்டின் வந்துச்சுன்னா அதில் அட்டன் பண்ணாமல் இருக்க முடியாதுல்ல. மேபி மற்றவங்க எப்படி 6 to 10th வரைக்கும் படித்தா போதும்னு இருக்கிறவங்க மத்தியில் நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருப்பீங்கல்ல, அப்போ எங்கேருந்து கேட்டால் கூட நம்ம அடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு வரும்ல. அதுதான் வெற்றிக்கான முதல் படி. ஓகேங்களா? அப்போது நீங்கள் அப்படி படிச்சுக்கணும். அப்போ அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சர்ச் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. யூடியூப்ல நிறைய பேர் போடுவாங்க. நான் கூட வந்து உங்களுக்கு இந்த நாலடியாரா அப்போ 6th to 12th வரைக்கும் எங்கே இருக்குது, ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது, நியூ புக்கில் எங்கே இருக்குன்னு எல்லாமே பார்த்து தொகுத்து நாலடியார்னா இவ்வளோ தாங்க, இது படித்தாலே போதும், இதுல வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும்னு சொல்லிட்டு எடுத்துறேன். அதுக்கப்புறம் ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் நாலடியார் பற்றி என்னென்ன கொஸ்டின் வந்திருக்கோ அது எல்லாமே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? இதுதான் பெஸ்ட் மெத்தட், படிக்கிறதுக்கான பெஸ்ட் மெத்தட். ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழின் தொன்மை சிறப்பு இது உரைநடையில் வரும் தொடர்பான செய்திகள்னு கொடுத்துட்டு சில ஆளுமைகளை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். உ.வே. சாமிநாதர், தோப்போ மீனாட்சி சுந்தரம், சி லக்குவனார், அவங்க 3 பேர்த்த படித்தா போதும். அது தமிழ் பணி தொடர்பான செய்திகளை தேவநேய பாவாணர், அகரமுதலி, பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜியுபோ, வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளை பாருங்க. பாரதியார் கூட இல்லை, இப்போ வெறும் பாவேந்தர் பாரதிதாசனை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. TKC, Thavathiru Kundrakudi Adigalar, Kannadasan, Quaid-e Millath, Thara Bharathi, Velu Nachiyar, Pattukkottai Kalyana Sundaram, Mudiyarasan, Tamiloli, உருத்திரங்கண்ணனார், கி. வா. ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர். இவ்வளோதான். இவங்களை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டாலே போதும். அப்போது எவ்வளோ சிலபஸை நம்மளுக்கு குறைச்சி நமக்கு பேர்டனே இல்லாமல் நம்ம இவ்வளோ புக்கு படிக்கணுமான்னு யோசிச்சுட்டு இருந்த நிலமையில நம்மளுக்கு இவ்வளோ கம்மியாக சிலபஸை கொடுத்துருக்காங்கன்றப்ப அது எவ்வளோ பெரிய ஹாப்பி நியூஸு. அப்போ இதை வச்சுட்டு நம்ம புலம்பிட்டே இருக்கலாமா? அப்போ நீங்கள் கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணுமா இல்லையா? இது என்ன, இது எஃபோர்ட் போட்டால் ஒரு மாதம் இல்லை ஒன்றரை ஒரு 2 மாதத்தில் நம்ம தமிழ் கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம். நீங்கள் உட்காந்து 6th 7th 8th ஃபுல்லாக படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கிறீங்க, கையில் வைக்கிறீங்க, ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்குறீங்க, ஒவ்வொரு டாபிக் எங்கெங்கே இருக்கோ அதை படிக்க ஆரம்பிக்கிறீங்க. இல்லை இப்போ இந்த மாதிரி பிரித்து எழுதுதல் அப்படின்னா 6th 10th வரைக்கும் என்னென்ன பிரித்து எழுதுக இருக்கோ அதெல்லாமே எடுத்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லேருந்து என்னென்ன கொஸ்டின் பிரித்து எழுதுகளை கேட்டிருக்காங்களோ அதையுமே எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களோட ப்ரிப்பரேஷன் இன்னும் ஈஸியாக இருக்கும். அதை ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டிங்கனாலே போதும். இப்போ தமிழுக்கு நோட்ஸ் எடுக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு டவுட்டே வேணாம். இதெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு, ரிவிஷன் பண்ணுறதுக்கு இன்னும் பெஸ்ட் மெத்தடாக இருக்கும். ஓகேங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தமிழ் வந்து 100 out of 100 எடுக்கலாம். எல்லாருமே அதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வைங்க. அதுவும் இல்லாமல் ஜிஎஸ்ன்றது வந்து ஒன்றும் இல்லை, பெருசாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் இதில் எதுவுமே குறைக்கல, ஆட் பண்ணல. ஹிஸ்ட்ரி ஐஎன்எம்மையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எக்கனாமிக்ஸையும் யூனிட் 9 இருந்துச்சு இல்லைங்களா, அதையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதில் தான் 20 கேள்வி வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து யூனிட் 8 அப்படியே தான் இருக்குது. அந்த யூனிட் 8லேருந்து 20 கேள்வி கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. எப்பயுமே யூனிட் 8க்கு வெயிட் ஜாஸ்தி, அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதில் இருந்த மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டு என்ன இப்போ தமிழ் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஜிஎஸ் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா யூனிட் 8லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் பாதி நம்ம தமிழ்லேயே கொஞ்சம் முடிச்சிடுறனால நமக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டு நான் ஜிஎஸ் வந்து நீட்டாக வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், சயின்ஸ் எல்லாம் எங்கே படிக்கணும், சயின்ஸ் இவ்வளோ படிக்கணுமா அப்படின்னு கேட்ட நிலமையில இங்கே எவ்வளோ கொஸ்டின், 5 கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. இதில் இருக்கிறது சில டாபிக்ஸை நீங்கள் படிச்சுட்டு போனாலும் 5ல் ஒரு 2 கொஸ்டின் போட்டுடலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் படிக்கிறீங்க, நம்ம இறங்கிட்டோம், உள்ளே இறங்கிட்டோம், அடுத்த எக்ஸாமில் வேலைக்கு போகணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க நீங்கள் பேனிக் ஆகாமல் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்களே, காம்படிஷன் ஜாஸ்தியாயிரும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நெகட்டிவ் தாட்ஸை எடுத்துகிட்டு ஓகே நமக்கான டைம் வந்துருச்சு, இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க, இதை நம்ம மற்றவங்களை விட எவ்வளோ ஸ்மார்ட்டாக படித்து முடிக்கலாம், எவ்வளோ உள்ளே ஏற்றலாம், கான்செப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எப்படி வந்து கேட்குற ஃபேக்டை அடிக்கலாம் அப்படின்றத மட்டும் யோசிங்க. மற்றபடி அதை படிக்கணுமா இதை படிக்கணுமான்னு யோசிக்கிறத நிறுத்திட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த 2025ல் நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக ஆகிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஓகேங்களா? உங்களை நீங்கள் மெயின் மற்றவங்கள பார்க்குறத தாண்டி நீங்கள் உங்களை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அதுதான் உங்களோட முதல் வெற்றியாக இருக்கும். ஓகே, இதை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இதான் சிலபஸ் கொடுத்துட்டாங்க, ஓகே மாற்றிட்டாங்க, இதுக்கப்புறம் புலம்பிட்டு எந்த யூஸும் கிடையாது. இப்போது நம்ம சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கிறோம், ஒவ்வொரு டாப்பிக்காக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம், ஒவ்வொன்றா முடிக்கிறோம், ரிவிஷன் பண்ணுறோம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு மட்டும் வாங்க. மற்றபடி நெகட்டிவாக எதுவுமே திங்க் பண்ணாதீங்க. ஓகேங்களா? உங்களை நான் அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். கண்டிப்பாக நான் போடுற வீடியோஸ் உங்கள் ப்ரிப்பரேஷனுக்கு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ் மட்டுமாவாக தான் இருக்கும்.
அதுவும் இல்லாமல் நான் எப்பயுமே தொகுத்து ஒரு கண்டென்ட் ஓகே இது படித்தோம் அப்படின்னா அது சாட்டிஸ்ஃபையாக முடிக்கிற அளவுக்கு தான் நான் கொடுப்பேன். அதே மாதிரி தான் தமிழும். இதுக்கப்புறம் நாளையிலேருந்து உங்களுக்கு நான் தமிழ் ஒவ்வொரு டாப்பிக்காக எங்கே இருக்குது, எவ்வளோ படிக்கணும், இப்போ ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் இது ரிலேட்டடாக ஏதாவது கேட்டிருக்காங்களா எல்லாமே அனலைஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுப்பேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு நானும் ஒரு சப்போர்ட்டாக இருப்பேன். ஓகேங்களா? நீங்கள் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸை பார்க்கணும்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Stay tuned.